வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே ஒவ்வொரு பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினம் இறந்தவர்களுக்கான அதிமுக்கியமான பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நமது குடும்பத்தில் யாரேனும் இறந்துவிட்டால் இதன் பிரகாரம் தங்களது கிரகங்களிலே இல்லங்களே கண்டிப்பாக அவசியம் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும், அதாவது பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள், சூதர்கள் என்கின்ற நான்கு வர்ணக்காரர்களும் அனைவருமே வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் அது என்னவென்றால், இந்த உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள் ஆண்கள் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்துவிட்டால் இறந்தவர்களின் சிரசை, அதாவது தலையை, பிரேத உடலை பூத உடலை எந்த திசையில் பார்த்து வைக்க வேண்டும் என்பதை பற்றிய முக்கியமான பதிவு தான் இன்றைய பதிவு. ஆகவே இன்றைய பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதாவது இந்த உலகத்திலேயே அனைவருமே இந்து மதத்தை, இந்து அதாவது இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் தான். மதம் என்பது தவறு, அடியேன் சொன்னதும் தவறு தான். மதம் என்றாலே என்னன்னாக்கா மனுஷனுக்கு அகங்காரம் என்ற பொருள். மதம் என்றால் அதுதான். சமயம் என்றால் அது நமக்கு சுப பலன்களே கொடுக்கக்கூடியது. மதங்கிறது கர்வத்தை கொடுக்கறது. ஆனால் சமயம்னு சொன்னோன்னா அது வந்து நம்மளுக்கு பிரமாதமான சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறமா மனுஷனால் பலவிதமான சமயங்கள்லாம் ஏகப்பட்டது வந்துடுத்து. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், புத்தர்கள், ஜைனர்கள் அப்படின்னுட்டா அவளுக்கு மனுஷனுக்கு ஒன்று ஒன்றா ஏற்றுட்டு பண்ணிட்டார். ஆனால் மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த யுகங்களானது ஆரம்பிக்கும் பொழுது ஏன் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் இந்த மூன்று யுகங்களிலுமே இந்த மதங்கள்லாம் எதுவும் இந்த இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் சமயம், கிறிஸ்தவர்கள் சமயம், புத்த சமயம், ஜெயின சமயம் அதெல்லாம் கிடையாது. இந்து சமயம் எல்லாமே இந்து சமயம்தான். ஆனால் இந்த கலியுகத்தில் தான் மனுஷன் வந்து தான் தான் உயர்ந்தவன், தனக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொருத்தருக்குள்ளே ஒன்று ஒன்று ஆரம்பித்து, ஏன்னா கலியுகம் முடியணுமோ அதனால் அவர்களால் மா அது வந்து ஆரம்பிக்கப்பட்டது, அவ்வளவுதான். ஆனால் இது சாஸ்திரத்தில் கிடையவே கிடையாது. அப்படி மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடம்புகளோ வேறு யாரேனும் இறந்து விட்டால் அவர்களுடைய சிரசை, அதாவது தலையை கண்டிப்பாக தெற்கு திசையில் தான் வைக்க வேண்டும். சில பேர் சொல்கிறா, ஒரு சில பேர் வந்து கிழக்கு திசையில் வைக்கிறா சிரசை, இன்னொருத்தர் பார்த்தாக்க வடக்கு பக்கம் வைக்கிறா, ஒரு திசையில் பார்த்தா மேற்கு பக்கம் வைக்கிறா, ஆனால் தெற்கு பக்கம் யாரும் வைக்க மாட்டேன்றா. ஆனால் இன்றைக்கும் பிராமணர்களாகப்பட்ட அந்த சமூகத்தில் தெற்கு பார்த்து தான் வச்சுட்டு இருக்கா. ஒரு சில பேர் தெற்கு பார்த்து வைக்கிறா, அவளை வந்து நான் வந்து வரவேற்கிறேன். ஏன் தெற்க பார்த்து வைக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடியது அவன் அவன் பிறக்கும் பொழு பிறக்கும் பொழுதே ஹிருதயத்தில் அனைவருக்கும் பரமாத்மா என்ற ஜோதி ரூபமானது நிச்சயமாக உண்டு.
நம்ம உடல் இருக்க, இதை வந்து ஒரு நாத்த சரீரம். இதை தான் உபனிஷத்தில் சொல்கிறது. சரீரம் மே விசர்ஷணம் ஜிஹ்வா மே மதுமத்தமா கர்ணாபியாம் பூரி விஸ்ரவம் பிரம்மண கோசோசி மேதையா பிகிதா அப்படின்னு சொல்கிறது உபனிஷத்தில். இந்த பாழா போன இந்த சரீரமானது வெறும் நாத்த சரீரம். இந்த சரீரத்தை யாரும் சீண்ட போகிறது கிடையாது. ஆனால் அந்த சரீரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை சுவாமியை வந்து நினச்சிண்டு எக்காலத்திலும் இறைவனையே நம்ம வந்து நினச்சிண்டு ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷமாவது இறைவனுடைய பக்தியில் நினச்சிண்டு நம்மளுடைய ஆத்ம சரீரத்தை சுத்தப்படுத்துகிறோமா. அதான் ஜிக்வா மே மதமத்தமா. அப்படியே இல்லை நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய ஒரு இசையையோ பாடலையோ இல்லை ராமாயணம் மகாபாரதம் பகவத்கீதை போன்ற அதை ஒலிக்க வச்சு அதை காதால் கேட்கணுமா. கர்ணம் என்றால் காது, கர்ணாக அபியாம்பூரி விஸ்ரவம். அதை கேட்கறதுனால இந்த சரீரமானது சுத்தமாக தான். பிரம்மண கோசோசி மேதையா பியதா. அப்போ அவன் வந்து இந்த ஜனனம் எடுத்த மரணம் எடுக்கும் பொழுது தருவாயில் பிரம்மலோகத்தை விட பெரிய லோகத்துக்கு அவன் போகிறானான். பிரம்மாவே வந்து நம்மளை படைத்த பிரம்மாவே நம்மளை வந்து வாங்கோ வாங்கோன்னு வரவேற்கிறதுக்காக வராராம். இதை தான் வேதத்தில் சொல்லிருக்கு, தர்மசாஸ்திரத்தில். எதுக்காக தெற்க பார்த்து வைக்கணும்? தெற்கு பக்கம்தான் யமன் இருக்கான். அவன் தான் நம்மளை கூப்பிட்டுண்டு போகிறான் தர்மராஜன். அவன் தான் நம்ம உயிரை பறித்தான். ஆனால் அந்த உயிரை பறித்த உடனே இந்த உடலானது வெறும் பிரேதமானது, பூத உடல் தான் சொல்கிறது அவன். அதை அதை யாரும் சீண்ட போகிறது கிடையாது. அவன் அந்த தெற்கு பக்கத்துலேயே தான் இருக்கிறதுனால தான் தெற்கு பக்கம் சிரசு வைக்கணும். அதே மாதிரி அந்த சிரசுண்ட தெற்க பார்த்து வழக்கை ஏற்றி வைக்கணும். தெற்க பார்த்து தான் விளக்கை ஏற்றி வைக்கணும். சிரசும் தெற்க பார்த்து தான் இருக்கணும். அதனால தான் சொல்கிறது, நம்மெல்லாம் வந்து ராத்திரியே தூங்கும் பொழுது நம்ம தலைமாட்டுண்ட வந்து விளக்கு எரியக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதான்.
அதாவது இந்த பதிவு எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நிறைய பேர் வந்து தவறு தான் பண்ணிகிட்டு இருக்கா. நானும் எத்தனையோ இடத்துக்கு போய் பார்த்துருக்கேன், நிறைய பேர் தவறு பண்ணுறான். அந்த தவறை இனியாவது நம்ம வந்து திருத்தி கொள்ளணும். அது வந்து மகா பாப்பம்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி அந்த பிரேத்த உடலை வந்து அதுக்கு வேண்டிய காரியங்கள் செய்கிறோம். அப்பையும் நம்ம வந்து செய்யும் பொழுது அந்த சிரசானது தெற்க பார்த்தா இருக்கணுமா. அவளுக்கு வந்து விடும்பொழுது வந்து பார்த்தோம்னாக்கா அவளை வந்து ஜலம் விட்டு அலம்புவோம் சொல்லி அது வந்து வந்து பாதத்துலேருந்து சிரசுக்கு தான் போகணுமே தவிர சிரசுலேருந்து பாதத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லாரையும் கேட்டால் என்ன சொல்கிறா, எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து தெய்வத்துண்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறா. இந்த மனுஷனாக பிறந்தவன் வந்து தெய்வமாக இருக்கலாம், அவன் வந்து தெய்வமாக போவான். எப்படி அப்படின்னா, எந்த விதமான பாபங்களையும் பண்ணாமல் வெறும் புண்ணியங்களையே செய்து கொண்டு புண்ணிய கர்மாக்களையே செய்து கொண்டு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து கண்டிப்பாக தெய்வத்துக்கு சமானம். இந்த தெய்வங்கிறத பற்றி, இந்த மனுஷனுக்கு வந்து தெய்வன்றதை பற்றி நாளை வந்து உங்களுக்கு விரிவாக பதிவிட இருக்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு அதன் பிரகாரம் தங்களது குடும்பத்திலே இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.